வணக்கம் முகேஷ், இந்த எனர்ஜி எப்படி வந்தது?
இல்லை, எப்போவுமே நம்மளுக்கு பீப்புளை பார்த்தாலே வந்து அந்த எனர்ஜி வந்துடும். எப்போவுமே ஒரு பத்து பத்து பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்கனாலே அந்த எனர்ஜி தான் ஃபுல்லாக. அவங்க வைப் பண்ணுறது தான் நம்மளோட வைப்பும் பேசிக்காக. அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதான் வைப்பு. ஆ, ஜீ டிவியில் என்ட்ரி எப்படி ஆனீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நிறைய ரவுண்ட்லாம் வைப்பாங்க பேசிக்காக. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரவுண்ட் கடந்து அதுக்கப்புறம் மெகா ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணி அப்புறம் full of hard work, dedication, அவ்வளோதான். யா, கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்கிறது இல்லை கண்டிப்பாக.
எத்தனை பேர் வந்து மூவ் பண்ணியிருப்பாங்க? அந்த மூமெண்ட்டில் நீங்கள் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது?
ஆ competition வந்து கண்டிப்பாக பயங்கர ஹெவி.
What ஆ
லைக் நம்மள உள்ளே போயிருக்கோன்னா கிரே கிரேஸ், அவ்வளோதான். கிரேஸ் ஃபேக்டர், ஒரு பெரிய கிரேஸ் ஃபேக்டர். அந்த நேரத்தில் நம்மளுக்கு எல்லாம் நல்லா அமைஞ்சுது. அதனால் நான் இப்போ உள்ளே இருக்கேன் கண்டிப்பாக.
எப்படி நீங்கள் இந்த இசைத்துறைக்கு வந்து வந்தீங்க? இதுக்கு முன்னாடி பாடல் ஏதாவது ப்ராக்டிஸில் இருக்கீங்களா எப்படி?
நான் இதுக்கு முன்னாடி சும்மா ஸ்கூல் டைம்லலாம் சின்ன சின்ன காம்படிஷன்ஸ்லாம் போவேன். காலேஜ் டைம்லலாம் இந்த கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸு அதெல்லாம் நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ யா, அதில் வந்து கொஞ்சம் ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் கிடச்சிது. அப்புறம் இந்த மாதிரி ஸ்டேஜஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்து சரிகமாப்பாக இருக்கேன். ஓகே,
ஸோ எப்படி உங்களோட ஆம்பிஷன் அடுத்து என்ன, எப்படி வரணும்? ஸோ இப்போ இந்த போட்டி வந்து உள்ளே நிறைய இருக்கும், போட்டி இல்லாமல் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பாக
நட் ஃப்ரெண்ட்ஸாக பேசிக்கலாம், இருந்தாலும் போட்டின்னு வந்தால் நீங்கள் என்ன? ஆ ஆமாம்,
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். போட்டின்னு வந்துட்டால் போட்டின்னு வந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட போட்டி போடுறது தானே, இதில் என்ன இருக்குது?
ஆமாம், மறந்தேனே எல்லாமே.
ஆமாம், நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். யாரை பார்த்தும் பொறாமப்படுறதோ இவங்க நல்லா பாடுறாங்களே கிடையவே கிடையாது. நம்ம பெஸ்ட்டை நம்ம நல்லா கொடுத்தோமா, நம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோமா, அவ்வளோதான்.
நிச்சயமா. இப்போ எப்படி போயிட்டுருக்கு?
ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
ஸோ அடுத்து எந்த மாதிரி வரணும் நீங்கள்? எந்த இந்த சிங்கர் இப்படி ஒரு கனவு இருக்கும், எஸ்பிபி சார், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
கண் எஸ்பிபி சார்லாம் ஒரு பெரிய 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 இன்ஸ்பிரேஷன் எனக்கெலாம். லைக் அவரை அவரோட பாட்டுலாம் ரொம்ப உயிர். இப்போ அவரை இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம் நாங்களாம். கண்டிப்பாக
நிச்சயமா. இப்போ எப்படி தான் எப்படி தான் இருந்தாலும் பழைய பாடல் தான் இப்போவும் நம்ம வந்து பாடுறோம். இப்போ கில்லி பாட்டெலாம் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக
ஸோ இப்போதைய மியூசிக்கில் எதுவுமே வந்து இது ப்ராக்டிஸ் வந்து அது எடுத்துக்க முடியாத, எப்படி பார்க்குறீங்க? பழைய பாடல் நம்ம எடுத்துக்கிறோம், இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இப்போதைய பாடல் எதுவுமே எடுத்துக்கிறது இல்லையே.
ஓல்ட் is gold, அவ்வளோதான். கண்டிப்பாக பழைய பாடல் வந்து லைக் இப்போ எல்லாருமே வந்து புது பாட்டோட பழைய பாடல்கள் வந்து பயங்கரமாக ரசித்து கேட்குறாங்க. ஸோ வந்து மற்றவங்களோட ரசித்து கேட்குறது தானே நம்ம பண்ண பண்ண முடியும் பேசிக்காக.
ஒருவேளை இன்றைக்கி இருக்கிற பாடல் இன்னும் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு அது ஓல்டு ஆயிருமா? அது ஓல்ட் is gold ஆயிருமா?
ஆ அது ஓல்டானா மேபி அதை எல்லாரும் ரசித்து கேட்டால் கண்டிப்பாக அதை எல்லா பீப்புளுக்காக தான் பண்ணுறோம் பேசிக்காக. யா.
சூப்பர். நீங்கள் அடுத்தடுத்து வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல திரைத்துறையில் வரணும், பெரிய சாதனை படைக்கணும். வாழ்த்துக்கள். ஆ.